வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்த காணொலியில் கடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதில் வாக்காளர் வாக்கு எண்ணிக்கை நடந்த சதவிகிதம் தமிழ்நாடு முழுக்க வெவ்வேறு தொகுதிகளில் நடந்த இதெல்லாம் எடுத்து சராசரியாக இந்த தமிழ்நாட்டில் இத்தனை சதவீதம் வாக்கு வாக்கு சதவீதம் வாக்களித்தோர் சதவீதம் இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியிடுவாங்க. அதில் முரண்பாடு, அது ஏன் இந்த முரண்பாடு வந்துச்சு? அந்த முரண்பாடு முரண்பாடு சந்தேகங்களை ஏற்படுத்தும். சந்தேகங்களை எப்படி நிவர்த்தி செய்வது, அந்த முரண்பாடு ஏற்படுறது உண்மையா? இந்த காணொலியில் நம்ம விளக்கலாம். முதல்ல அவங்க வெளியிட்டது முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதிகளில் புதுச்சேரி உட்பட்ட இதில் பத்தொன்பதாம் தேதி இது முடிஞ்சது. மாலை ஏழு மணி அளவில் வாக்கு சதவீதம் குறித்த மா மாநில தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா அறுபத் எழுபத்தி ஒரு பர்சன்ட்டாக என்னமோ சொல்லுது. ரைட். இதே பன்னிரெண்டு பதினஞ்சுக்கு நைட்டு இந்திய தேர்தல் ஆணையம், இது தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கும் தேர்தல் தேசிய தேர்தல் ஆணையம் சொன்னதுக்குமான வித்தியாசம் தான் இப்போ சொல்கிறோம். பெரிய வித்தியாசம் இருக்குது. கோவை உதாரணமாக எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை, சென்னை, தருமபுரி தொகுதிகளில் வாக்கு சதவீதத்தில் பெரிய வித்தியாசம் ஏன் வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சராசரி வாக்கு சதவீதத்தை எப்படி கணக்கிடுறாங்க, இதை பற்றி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் அவர் அவர்கிட்ட கேட்குறோம், கோபால்சாமி அவர்கிட்ட கேட்குறோம். அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நைன் பர்சன்ட் வாக்குப்பதிவு பதிவுள்ளது அப்படின்னு. இதில் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் தொகுதிகளில் வந்து வாக்குப்பகுதிகள் மூன்று முதல் இடத்தை பிடித்துள்ளதா தமிழ்நாடு தேர்தல் தேர்தல் அதிகாரி இரவு தெரிவிச்சிருந்தார். அவர் சத்ய பிரதா சாகு. அது பாருங்க, எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நைன் டோட்டல் தமிழ்நாடு முழுவதும் வாக்குப்பதிவு. அதில் தருமபுரி, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் இந்த மூணு தொகுதிகளும் முதலிடம்னு சொல்கிறாங்க. ஆனால் நள்ளிரவில் நள்ளிரவு நைட்டு இவர் ஒரு ஏழு மணிக்கு சொல்கிறாருன்னா பன்னெண்டு மணிக்கு நைட்டு வர்ற நேஷ்னல் எலெக்ஷன் கமிஷனோட இதில் இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்குப்பதிவு சதவீதம் வந்து அறுபத்தி ஒம்பது புள்ளி நாலு ஆறு. இது ஏன் இந்த வித்தியாசம் வருது? ஏழரை மணி அளவில் மாநில தே தேர்தல் அதிகாரி சொன்னதுக்கும் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி சொன்னதுக்கும் இரவில் சொன்னதுக்கும் மூணு சதவீதம் வித்தியாசம் தெரியுது. இதில் பெரு ரொம்ப எதிர்பார்க்குற, அதாவது ஒரு சில வேட்பாளர்கள் வந்து நட்சத்திர வே ஸ்டார் கேண்டிடேட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சென்னையில் மூணு தொகுதி இருக்குது. கோவை கோவை, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, இந்த மூணு தொகுதியில் வாக்கு வித்தியாசம் பெருசும் அந்த கணிசமாக குறைஞ்சிருக்கு. இதற்கு முந்தைய எந்த ஒரு தேர்தலும் இது போன்ற பெரிய வித்தியாசம் நடந்ததில்லை. சென்னையில் மூன்று தொகுதிகள்னா மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, கோவை ஆகிய பகுதியில் மாநில தேர்தல் அதிகாரி ஏழு மணிக்கு வெளியிட்ட வாக்கு சதவீதம் பன்னெண்டு புள்ளி பன்னெண்டே காலுக்கு இல்லை. இந்த தொகுதிகளில் தொகுதி வாரியாகவே சொல்கிறோம், மொத்த இதையும் தவிர. ஏன்னா அவர் ஒவ்வொரு மா தொகுதி வாரியாகவும் சொல்லியிருப்பார், ஒட்டுமொத்தமாக சொல்லியிருப்பார். தொகுதி வாரியாக சொன்னதுலேயே வித்தியாசம் இருக்குது. எது? சென்னையில் இருக்க மூன்று தொகுதிகள் மதுரை, ஸ்ரீபெரும்புதூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, கோவை. அது அது மாதிரி கள்ளக்குறிச்சி, தருமபுரி, பெரம்பலூர், நாமக்கல், கரூர், அரக்கோணம், சேலம் ஆகிய தொகுதிகளிலும் ஏழு மணி வாக்கு விகிதத்தை விட பன்னெண்டே காலுக்கு நை நைட்டு அவங்க கொடுத்தது வந்து நாலுலேருந்து அஞ்சு சதவீதம் கூடியிருக்கு. மொத்த இதில் குறைஞ்சிருக்கு, இப்போ சொன்ன தொகுதிகளில் கூடியிருக்கு. ஏன் இந்த முரண்பாடான? ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து எழுபத்தி ரெண்டுக்கும் நைட்டு ப பன்னெண்டு மணிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் விடுறதுக்கு வந்து அறுபத்தொம்போதுக்கும் இடையில ஸோ ரெண்டு புள்ளி ஆறு மூணு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதில் நல்லா கவனிங்க. நம்ம ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா கூடுதல் குறைச்சலாக இருக்கும். தமிழ்நாடு இப்போ ஏழு மணிக்கு என்ன சொன்னாங்க, பன்னெண்டு மணிக்கு என்ன சொன்னாங்கன்னு. குறிப்பாக சில தொகுதிகளில் வந்து கூடியிருக்கு, நிறைய முரண்பாடு. ஒட்டுமொத்த இதில் சொன்ன இதுலேயும் தப்பாக சொல்லியிருக்காங்க, தொகுதி வாரியாக சொன்னதுலேயும் சில இதில் குறை ஏழு மணிக்கு சொன்னது பன்னெண்டு மணிக்கு நேஷ்னல் இதில் வரும்போது வேறு மாதிரி வருது. இது ஏன் இந்த முரண்பாடு வருது? இதை வந்து கோபால்சாமி, அவர் இந்திய முதன்மை முன்னாள் இந்திய தேர்தல் தலைமை அதி அதிகாரியான கோபால்சாமிகிட்ட கேட்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் நடக்கும்போது ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒவ்வொரு ரீஜன்லேருந்தும் குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளுக்கு பொறுப்பாக இருக்கிற அதிகாரி அவ்வப்போது கொடுக்கும் தோராய கணக்கு தான் அடிக்கடி தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படும். நல்லா கவனிச்சுங்க. அந்தந்த ரீஜனில் இருக்கிற ஹெட் யாரோ அவங்க ஸ்டேட்டில் ஹெட்டு கொடுப்பாங்க, அதை அவர் சென்ட்ரலுக்கு அனுப்புகிறாரு வச்சுக்கோங்க. இது இவர் கொடுக்கும்போது இவர் ஒரு அந்த இப்போ பத்து மணிக்கு என்ன நிலவரம் அப்படிங்கும்போது ஐயா ஒரு இருபது சதவீதம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, அந்த இருபது சதவீதங்கிறது அவர் பத்தொம்போது நடந்துட்டு இருக்கும்போது ரவுண்ட் ஆஃப்காக இருபதுன்னு கூட சொல்லலாம், அல்லது அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது அது இருபத்தி ரெண்டாக கூட மாறலாம். இது முரண்படும். ஒவ்வொரு வாக்காளரும் வாக்கு செலுத்தும் போது இதில் ஒரு குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாக்காளரும் வந்து பதினேழு ஏ அப்படிங்கிற படிவத்தில் கையெழுத்து போடுவாங்க. வாக்காளர் வாக்கு செலுத்தும் போது கையெழுத்து போடுற ஃபார்ம் பேர் வந்து பதினேழு ஏ. இந்த படிவத்தில் எத்தனை வாக்காளர் கையெழுத்துட்டா கையெழுத்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத வாக்குப்படி வாக்குப்பதிவு முடிந்ததுக்கப்புறம் கணக்கிட்டு பதினேழு சி அப்படிங்கிற படிவத்தில் நிரப்புவாங்க. இந்த பதினேழு ஏழு வந்து இண்டிவிஜுவலாக இது பண்ணியிருக்கிறது, புரியுதுங்களா? பூத் வாரியாக இண்டு இண்டிவிஜுவல் ஃபார்ம், அது இண்டிவிஜுவலாக ஒருத்தர் கையெழுத்து போடுறது பூரா பதினேழு ஏ. இதெல்லாம் எடுத்து பதினேழு சியில் வந்து அந்த கணக்கை பதிவிடுவாங்க, இந்த பூத்தில் எவ்வளவு எவ்வளோ அந்த பதினேழு சி படிவத்தில் நிரப்ப. இந்த தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைத்த பிறகு தான் இந்த வாக்கு வீதத்தை அதற்கான கம்ப்யூட்டரில் பதிவேற்றி இது பண்ணுறது. ஸோ பதினேழு ஏ பதினேழு சி இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஸோ பதினேழு சி தான் ஃபைனல், அதுதான் இறுதி படிவம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை தான் மென்பொருளை ஏற்றுவாங்க. ஸோ பதினேழு ஏ பதினேழு சி அப்படிங்கிற ரெண்டு படிவங்கள் உடைய வேலை இருக்குது பார்த்தீங்களா. முதல் படிவத்தில் வாக்காளர் போன கையெழுத்து போடுறாங்க, அதை எடுத்து பதினேழு சியில் ஃபில் பண்ணி திரும்ப கம்ப்யூட்டரில் ஏற்றுவாங்க இல்லையா. இந்த நேரத்துக்குள்ளே நடக்கிற அறிவிக்கப்படுற விஷயங்கள் தான் மாறுபடுதுன்னு அவர் கோபால்சாமி சொல்கிறார், முன்னாள் இந்திய தலை தலைமை தேர்தல் அதிகாரி. இல்லை, சத்யபிரகா சத்யபிரதா சாகுவும் இந்த தேர்தல் ஆணையம் இருவருமே வெளியிட்ட ஒப்படைகளில் பல இடங்கள் கணிசமாக வித்தியாசம் காணப்படுது, இதனால் வாக்கு சதவீதத்திலிருந்து குளறுபடி நடந்திருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் கேட்டிங்கன்னா நடக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தேர்தல் அதிகாரிகள் வந்து உடனுக்குடன் அப்டேட் கேட்டு ஊடகங்கள் அழுத்துவதுதான் முரண்பாட்டுக்கு காரணம்னே சொல்கிறார். இந்த ஊடகங்களுக்கு வந்து நாம தான் முதல்ல செய்தி கொடுக்கணுங்கிற அழுத்தத்தில் ஒவ்வொரு தேர்தல் அதிகாரிட்டையும் போய் இன்னும் இப்போ எவ்வளோ நடந்திருக்கு, இப்போ மதியம் ஒரு மணிக்கு என்ன, ரெண்டு மணிக்கு என்ன, ஓ பதினோரு மணிக்கு என்ன, இப்படியே இந்த மாறி மாறி கேட்கறதுனால இவங்க சொல்கிற விகிதாச்சாரம் வந்து கரெக்டாக இருக்குது. நான் இப்போ சொன்ன மாதிரி அவங்க ரன்னிங்கில் இருக்கிற டைனமிக் ரன்னிங்கில் இருக்குது, ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ பத்தொம்போது சதவீதம்ன்றப்போ அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது அங்கே இருபதாயிரம். ஸோ ஊடகங்கள் வந்து இவர் சொன்னதை எடுத்து போட்டுட்டு பாருங்கள், இவர் சொன்னதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வருது அப்படின்னு சொல்கிறது தான் இயற்கை கிரவுண்ட் ரியாலிட்டி. மற்றபடி இதில் குளறுபடி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது அப்போ இது பண்ணணும். அப்போது இப்போ எப்போ உங்கள் சந்தேகங்களை எழுப்பணும்? இவ்வளவு மாறுபாடான விகிதாச்சாரங்கள் சொல்கிறாங்க, அதை எப்படி நம்ம ஜஸ்ட் லைக் that விட்டுட்டு போக முடியுமா அப்படின்னா, வாக்கு எண்ணிக்கை நாள் இன்னைக்கு பதினேழு சி படிவத்தில் உள்ள பதிவும் பதிவு செய்யப்பட்டிருக்க வாக்குக்கும் எண்ணப்படும் வாக்கும் இடையே ஒரு வாக்கு கூடுதல் குறைச்சலாக இருந்தாலும் கூட நீங்கள் சந்தேகம் எழுப்பலாம் அப்படிங்கிறத தேர்தல் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி கோபால்சாமி சொல்கிறது. ஸோ நீங்கள் நீங்கள் இப்போ சந்தேகம் எழுப்புறது வந்து முடிவிடாது. இப்போ முக்கியமாக கவனிச்சுக்கங்க, பதினேழு சி ஃபார்ம் இங்கே இருக்குது, அதில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டால் தான் வந்திருக்கு, இங்கே வாக்கு எண்ணிக்கை நடந்த டோட்டல் எவ்வளவு, இது டேலி ஆச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இது அவுட். இவ்வளோதான் விஷயம். ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து தேர்தலில் அதுவும் சத்யபிர சத்யபிரகாஷாவுக்கு வந்து என்ன சொன்னார், திரும்ப உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன் ஏன் இதுக்கெல்லாம், ஆனால் விளக்கம் வந்து இப்படி சொல்லலை. இதை முன்னாள் தேர்தல் தலைமை அதிகாரி தான் வந்து சொல்கிறார், கோபால்சாமி தான் இதை சொல்கிறார். இது இந்த அளவுக்கு இந்த பதினேழு ஏ பதினேழு சி இந்த பதினேழு சியை வந்து வாக்கு எண்ணிக்கை நாலு அன்னைக்கு வெரிஃபை பண்ணி பாருங்கன்னு மறக்காதீங்க. இந்த பார்த்துட்டு இருக்கிற ஊடகங்க இந்த நண்பர்கள் வந்து யாராவது அந்த வாக்கு என்ற இடத்துல ஒரு ஆத்தரைஸ்டு பர்சனாக இருக்கீங்க, கட்சியுடைய அதிகாரப்பற்ற அதிகார பதிவாளராக இருக்கீங்க அப்படின்னா இந்த இதை கேளுங்க. பதினேழு சி எங்க, பதினேழு சிக்கும் இவங்க டோட்டல் வாக்குகள் சொல்லுவாங்கல்ல, முதல் இடம் இவ்வளவு பெற்றிருக்காரு, ரெண்டாவது இவ்வளோ பெற்றிருக்காரு, மூணாவது இவ்வளோ பெற்றிருக்காரு, அதுக்கடுத்து வர இவ்வளோ பெற்றிருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதை நீங்கள் வெரிஃபை பண்ணுங்கள். இந்த டோட்டல் இந்த டோட்டல் டேலி ஆகலைன்னா சந்தேகம் எழுப்புங்க. அதுக்கு முன்னாடி வாக்கு சதவீத சந்தேகங்கிறது பெரிய விஷயம் அல்ல, அது வந்து நம்ம பொருட்படுத்த தேவையில்லை. அது இப்போ சாதாரணமாக பொருட்படுத்த தேவையில்லைன்னா நான் சொல்கிறது அந்த இந்த சொன்னேன் இல்லையா, அப்பப்போ இந்த ஊடகங்கள் பண்ணுற வேலை எனக்கு கொடு கொடுன்னு கேட்டு அந்தந்த சதவீதம் வாங்குறது. ரெண்டாவது அப்பப்போ நடக்கிறதுல முன்ன பின்ன இருக்கும். ஸோ ஃபைனல் இது வந்து கம்ப்யூட்டரில் இதானது அப்புறம் தான் வரும். அதுதான் இந்த வித்தியாசத்துக்கான காரணங்கிறதையும் இந்திய தேர்தல் தலைமை முன்னாள் அதிகாரி சொல்லிட்டார். அதனால் இப்போ நம்ம வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு பதினேழு சியை வெரிஃபை பண்ணுவோம். இந்த இதுகள் வித்தியாசம் இருந்துச்சுன்னா நம்ம தீர்வு காணுவோம். அதுவரை நம்முடைய நண்ப நண்பர்கள், ஊடக நண்பர்கள் மிக விழிப்பாக இருந்து இந்த விஷயங்களை கவனித்து செய்து கொடுங்க.
மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.